விஜயின் ஜனநாயகன் படம் சொன்னபடி ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகி இருக்கிறது. படத்திற்கு சான்றிதழ் தராமல் சென்சார் போர்டு காலம் தாழ்த்தி வருவதால் நீதிமன்றத்தை தயாரிப்பாளர்கள் நாடிய நிலையில அந்த வழக்கின் தீர்ப்பு ஜனவரி 9ஆம் தேதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் ஜனநாயகன் ரிலீஸ் தள்ளி போகும் நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இது பற்றி பிரபல இயக்குனர் சண்முகம் முத்துசாமி ஆவேசமாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டும் இருக்காரு. டீசல், பென்சில், காப்பே, ரணசிங்கம் போன்ற படங்களை இயக்கியவர் தான் அவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக முடிவு பண்ணிட்டாங்க, நாம 2026 தேர்தலில் தோக்க போகிறது உறுதின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தன்னோட கூட்டணிக்கு வராத விஜய் அவர்களின் கதையை முடிச்சு விட பார்க்குறாங்க. ஒரு சினிமாக்காரனா இந்த 10 நாளில் 10 நாள் திரையரங்க வசூல் திரைத்துறைக்கு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் அரசியல் நிலைப்பாட்டை தாண்டி நான் செய்கிற தொழில் சினிமா, அதற்கு ஒரு சிக்கல் வருகிறது போது ஆதரவாக நிற்க வேண்டிய என் கடமை. பார்ப்போம். தனது அரசியல் பயணத்துக்கு இடையூறு செய்யும் பாஜகவை விஜய் அவர்கள் எவ்வளவு தீவிரமாக எதிர்க்கிறார் என்று இவ்வாறு சண்முகம் முத்துசாமி அவர்கள் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டும் இருக்காரு. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.